பல பேர் என்கிட்ட என்ன தெரியுமா கேட்பாங்க, சரி மாரியம்மன், அப்ப அங்காள பரமேஸ்வரிங்கிறது யாரு, அப்ப செல்லி அம்மன்கிறது யாரு, முண்டக்கண்ணி அம்மன்கிறது யாரு, அப்படியெல்லாம் கேட்பாங்க. எல்லாருமே மாரியம்மனுடைய ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு விதமான உருவங்கள், அந்த பேரு. ஆனா இவங்களும் அந்த ஆதி பராசக்தியும் ஒன்னா அப்படின்னு கேட்டா, அந்த ஆதி பராசக்தியினுடைய அருளை வாங்கி கொண்டதனால்தான் மாரியம்மனால இந்த மக்களை காப்பாற்ற முடிகிறது. அதனால இப்ப அவ சூரியன்னு வச்சுப்போமே, ஆதி பராசக்தி சூரியன்னா அவளோட ஒளிய வாங்கிக்கிட்டு மத்த எல்லா இடத்துலயும் வெளிச்சம் வருது இல்ல, அந்த போலதான் அப்படின்னுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மனுக்கு இந்த அம்மனை அழைக்கிறதுன்னு ஒண்ணு உண்டு. எப்படின்னு கேட்டாக்கா, நம்ம ஊர் வாத்தியங்கள்லாம் பம்பை, உடுக்கை இதெல்லாம் வச்சு உருமி மேளம், இந்த மாதிரி தோலால் ஆன பறை இதெல்லாம் தட்டி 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 இதுக்குன்னே ஒரு பாடுகிற மக்கள் இருக்கிறாங்க. அதை பாடி அம்மனை வரவழைக்கிறது, அந்த கோவில்ல அவளுடைய சாநித்தியத்தை வரவழைப்பாங்க. இப்ப மதுரை பக்கத்துல எல்லாம் எப்படி பாடுவாங்கன்னா, நிருமலிய திருநயனியே வாழ்வீசபரு குமரி குமரி பைரவி அரவ பூணாரி திரிபுவனி நிபுடமலை அரசனருள் வாழ்வான பூரண உமையே ஏ வாராகி கபாலி மாலினி ஆயியாமலை தேவியே வாசாமகோச்சரா பராபரை இங்குளாயி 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 வாதாடி மோடி காடுகாளுமை மாஞால நீலி ஆலபோசனி ஆலபோசனி குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூலி சுடாரணி யாமளி மகமாயி மகமாயி பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே சங்கடம் தீர்த்து சமரது செய்த சக்தி என்னும் மாயே வேப்பிலை காதோலை ஓங்காரி வெந்தணல் பூவாக சஞ்சாரி ஆத்தா வெந்தணல் பூவாக சஞ்சாரி வெந்தணல் பூவாக சஞ்சாரி.
அப்புறமா இப்ப காவடியை பத்தி சொன்னேன் முருகனுக்கு. ஆத்தாளுக்கு ரொம்ப பிடிச்சது கரகம், பூங்கரகம் அப்படிம்பாங்க. இது பாத்தீங்கன்னாக்கா மண் சட்டியில உள்ள நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சளும் குங்குமமும் போட்டு தொடச்சிட்டு இவ்வளோ ஒரு கட்டி கற்பூரத்தை உள்ள போட்டு இப்படி சுத்துவாங்க. ஏன்னா அதை சுத்த பத்தமா வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு மேல ஒரு மூங்கில் பிளாச்செல்லாம் வச்சு அது அம்மன் மாதிரியே பண்ணிடுவாங்க. அவளுடைய கிரீடம், அவளுடைய முகம், அவளுடைய உடம்பு, அவ தான் இந்த உலகமாவே இருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் மண் சட்டி. இந்த அர்த் அப்படின்னு சொல்றோமே, இந்த மண் பூமி, இந்த பூமியாக இருப்பவள் அவள், நம்மளை குளிர்விப்பவளும் அவள் தான் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு பேரு பூங்கரகம்னு பேரு. ரொம்ப சுத்தபத்தமா மஞ்ச சேலை கட்டி, அல மஞ்ச வேட்டி கட்டி, அதாவது எந்த விதமான தீட்டு எல்லாம் படாதபடி ரொம்ப தூய உள்ளத்தோட தூய உடலோட இந்த கரகத்தை வச்சுட்டு கோயிலுக்கு வருவாங்க. இந்த கோவில்ல கொண்டாந்து வச்சு கூட இதுக்கு அத்தனைக்கும் வேப்பல பாவாடை கட்டியிருப்பாங்க. இது அம்பாளாவே நினைச்சுக்கணும். இது அப்படியே மாரியம்மன் கரகம், அத பூங்கரகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதுவும் பட்டிக்காட்டுல பாடுற பாட்டு தான். ஒன்னாங்கரகம் அடி தாயே, அது ஓடி வரும் பூங்கரகம் இப்போ. ரெண்டாம் கரகம் அடி தாயே, அது ஓடி வரும் பொன்கரகம் இப்போ. மூணாங்கரகம் அடி தாயே, அது ஓடி வரும் ஒயில் கரகம் இப்போ. நாலாம் கரகம் அடி தாயே, நல்ல மலராலே பூங்கரகம் இப்போ. அஞ்சாம் கரகம் அடி தாயே, அல்லல் பஞ்சா பறக்கும் அடி தாயே. ஆறாம் கரகம் அடி தாயே, நல்ல ஆதரவு தரவேணும் நீயே, ஆதரவு தரவேணும் நீயே. உன் பாதம் பணிந்தோமே தாயே, நீ ஓடி வந்து காக்க வேணும் இப்போ, நீ ஓடி வந்து காக்க வேணும் இப்போ. பாம்பாலே நாக பாம்பாலே நச்சு பாம்பாலே சும்மாடு தாயே, அதன் படத்தாலே முக்காடு தாயே. நாக பாம்பாலே சும்மாடு தாயே, அதன் படத்தாலே முக்காடு தாயே. உன் பாதம் பணிந்தோமே தாயே, ஓடி வந்து காக்க வேணும் இப்போ, நீ ஓடி வந்து காக்க வேணும் இப்போ. மூணு மலையில கல்லுருட்டி அவ முத்துக்கோடத்தில பால் காய்ச்சி, நாலு மலையில கல்லுருட்டி ஆத்தா நாகசரத்துல பால் காய்ச்சி, பொண்ணு முக்காலியில பொருந்த வச்சு ஆத்தா புனுகு தேய்ச்சு தலை முழுகி, தங்க முக்காலியில குந்த வச்சு ஆத்தா தைலம் தேய்ச்சு தலை முழுகி, பொன்னான நம்ம ஊரு மாரியாத்தா பொண்ணு சப்பரத்துல வாராளே ஆத்தா பொண்ணு பல்லக்கு மேல வாராளே ஆத்தா வாராளே ஆத்தா வாராளே வாராளே ஆத்தா வாராளே வாராளே ஆத்தா வாராளே அப்படின்னு கொலவை போட்டு அந்த கலசத்தை சாமி கிட்ட வச்சு அந்த பூசாரி திருநீர் போட்டு இவங்க அந்த கலசத்துக்கெல்லாம் தீபாராதனை காட்டி இந்த வழிபாடு நம்மளுடைய மண்ணின் மைந்தர்களால் இது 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 ஏற்படுத்தப்பட்ட இந்த கரகம், இந்த கரகம் எடுத்து ஆடுவது, தீச்சட்டி ஏந்துவது, இதெல்லாம் நம்ம நாட்டு மண்ணோட இணைந்ததுங்கிறதுனாலதான் இந்த பிள்ளையார் பெட்டியில இதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டதுக்கு என்னையே கூப்பிட்டு விட்டாரு இந்த பிள்ளையாரப்பன். எனக்கு தெரிஞ்சது அம்புட்டும் சொல்லிட்டேன், இன்னும் ஏதாச்சும் விட்டு இருந்தா கூட தா வந்து சொல்லிடுறேன். ஆறு கடன் நின்னாலும் மாறி கடனாகாது, மாறிப்படி தந்தவர்க்கு மனக்கவலை வாராது. அது என்ன மாறிப்படி அப்படின்னு கேட்டா, சமயபுரத்தா யாருகிட்ட எப்ப என்ன வாங்கணுமோ அதை அவ கேட்டு வாங்கிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. இது கடந்த நூற்றாண்டுல நடந்த ஒரு கதை. அங்க திருவிழா நேரத்துல அப்படி கூட்டமான கூட்டம் வரும் சமயபுரத்தாளுக்கு. ஒரு வளையல் வியாபாரி வருஷா வருஷம் அந்த திருவிழாம்போது வருவான். அந்த கோவில்ல ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு எல்லா பெண்களுக்கும் வளையல்லாம் நல்லா வித்து போகும். வித்து போன பிறகு அதை கொண்டு வந்து உண்டியல்ல போட்டுருவான் வருஷா வருஷம். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் உடம்பு ரொம்ப படுத்திக்கிட்டே இருந்ததுங்கிறதுனால, ஆத்தா நான் உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டேன், நான் மாறிப்படி தந்தவர்க்கு மனக்கவலை வாராதுன்னு எனக்கு தெரியும், அதனால நான் உனக்கு என்ன வருதோ அன்னைக்கு அதை நான் உன் உண்டியல்ல தானே ஆத்தா போடுவேன் அப்படின்னு. ஒரு வருஷம் அவருக்கு அம்மா போட்டி ரொம்ப முடியாம போய் அப்புறமா இந்த திருவிழாம்போது ஏதோ வராம இருக்கக்கூடாதுன்னுட்டு வளையல் பொட்டி நிறைய, அந்த காலத்துல அந்த வளையல் நாயுடுவெல்லாம் பச்சை நிறத்துல பொட்டி இருக்கும். அந்த பொட்டி மேல இப்படி இருக்கும். அதாவது நம்ம ஊருக்கு எடுத்துட்டு போற அந்த ட்ரங்க் பொட்டிங்கிறாங்களே அந்த மாதிரி இருக்காது, இந்த மேல இப்படி வளைஞ்சு இருக்கும். அதை அப்படி திறந்து வச்சுட்டு உள்ள பார்த்தா இந்த வளையெல்லாம் அடுக்கி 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 வச்சிருப்பாங்க. வளையல் பொட்டினே பேர் அதுக்கு. அவர் அதை எடுத்து தோல்ல வச்சுக்கிட்டு வராரு. கோவில் கிட்ட வரும்பொழுது கண்ணை சுத்தி மயக்கம் வந்துடுச்சு. அந்த பொட்டியை அப்படியே கீழே வச்சு கீழே விழுந்துட்டார்.
அந்த அம்மா போட்டின உடம்பு வேறையா, அவருக்கு ரொம்ப பலகீனமா இருந்திருக்கிறாரு. அப்ப கண்ணை திறந்து பாக்குறாரு, யாரோ ஒரு அம்மா இவ்வளோ பெரிய குங்குமம் வச்சுக்கிட்டு முகத்து நிறைய மஞ்சள் பூசிக்கிட்டு அவர் வாயில இளநீரை ஊத்துது. அவர் இளநீரை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி எழுந்து உட்காந்து பார்த்து, ஐயோ இளநீருக்கு நான் 2 நாள் தரணுமே அப்படின்னுட்டு அவர் எழுந்து பாக்குறாரு. இங்க ஒரு அம்மா வந்து இளநீர் கொடுத்தாங்களே பாத்தீங்களான்னு யாருக்குன்னா நாங்க யாருமே பார்க்கலன்ட்டாங்க. இவருக்கு என்னமோ மாதிரி ஆகி போச்சு. சரி, இந்த இளநீர் குடிச்ச தெம்புல கோவிலுக்குள்ள போய் என்ன பண்றாரு, ஒரு மூலையில எப்போதும் உட்கார்றாப்புல, தாயே நான் உன்னை அப்புறம் வந்து பாக்குறேன், நான் இந்த ஓரத்துல இருந்து நான் வளையல் வியாபாரம் ஆரம்பிக்கிறேன், நீ தான் துணை இருக்கணும்னு சொல்லிவிட்டாரு. அவர் மூலையில உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லா பெண்களும் வராங்க போறாங்க, சாமி பாக்குறாங்க, இங்க போறாங்க, இவ்வளவு குங்குமம் வாங்கிட்டு வராங்க. ஒருத்தரான வளையல்காரர் பக்கமே வரல. எப்போதும் பெண்களுக்கு சாதாரணமா வளையலை பார்த்த உடனே வருவாங்க, எனக்கு போடு வளையல் போடுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருமே வரல. அப்ப ஒரு 8 வயசு குழந்தை பச்சை பாவாடை கட்டிக்கிட்டு ஒத்த சடை பின்னி இவ்வளவு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ஜிமிக்கியும் குண்டலமும் மாத பட்டு குஞ்சல மாதிரி ஒரு குழந்தை வந்து, மாமா எனக்கு வளை போட்டு விடுறேளா அப்படின்னு கேட்டுது. அவர் என்ன சொன்னாரு, கூட யாரும் வந்திருக்கா பாப்பா அப்படின்னு கேட்டபோது, யாரும் வரல, நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பார்த்தாராம், கண்ணு தப்பா நினைச்சுக்காத, எனக்கு இன்னும் போனி ஆகல, போனி ஆன உடனே நான் உனக்கு போட்டு விடுறேன் சரியா அப்படின்னு உடனே, சரி நான் அப்புறம் வரேன் அப்படின்னு அந்த குழந்தை போயிடுச்சு. இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஒண்ணு சொல்லணுமே, போஹ்னி அப்படிங்கிறது ஹிந்தி வார்த்தை. போஹ்னி அப்படின்னா முதல் வியாபாரத்துக்கு பேர் போஹ்னி. போஹனி அது போஹனி. நம்ம என்ன பண்றோம், அதை போனி அப்படின்னு ஆக்கிட்டோம். அது அந்த உருது முகலாயர்கள் நம்ம எல்லாம் ஆள வந்த பொழுது வந்த வார்த்தைகள் இன்னைக்கும் தங்கி இருக்கு. இன்னும் போனி ஆழமா கையை வைக்காத அப்படின்னு காய்கறி காரி கூட நம்மளை திட்டுவாங்க இல்லையா. அவர் வந்து அம்மா போனி ஆள பாப்பா, நான் அப்புறமா வா, நான் உனக்கு போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். கூட யாரும் வரலன்னா காசு வராதுன்னு அவருக்கு தெரியும், அதனால பேசாம இருந்துட்டார். 10 மணி ஆச்சு, 11 மணி ஆச்சு, 12 மணி ஆச்சு, போனியே ஆகல அவருக்கு. ஒரு பொம்பளை கூட அம்மா வளையல்மா, பட்டு வளையல்மா, பம்பாய் வளையல்மான்னு அவர் என்னெல்லாமோ சொல்லி பார்க்காரு. நெளி வளையல்மா, முத்து வச்ச வளையல்மா, தங்க வளையல்மா எல்லாம் கூப்பிட்டு பார்க்கறாரு. ஒரு பொம்பளையான இந்த பக்கம் வந்து வளையல் போட்டுக்கணும்னே நினைக்கல. அப்ப அந்த குழந்தை வர மணி 12, மத்தியானம் 12 மணிக்கு அங்கேருந்து வந்து, மாமா இப்ப வளை போட்டு விடுறேளா அப்படின்னு கேட்டபோது அவர் நினைச்சாராம், போனியே ஆகல, இந்த குழந்தைய போய் நம்ம விரட்டிட்டு வா, நீ உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எந்த வளையல் வேணும் அப்படின்னுட்டு அவர் அந்த பட்டு கையை பிடிச்சு அப்படியே இது போடுங்கோ, அது போடுங்கோ, இது போடுங்கோ, அது போடுங்கோன்னு கை நிறைய வளையல் அடுக்கிக்கிட்டு ஒரே சந்தோஷம், கிலுக்கி கிலுக்கி சிரிக்குதான் அந்த பிள்ளை. அப்ப என்ன சொல்லிச்சான், நான் காசு கொடுக்க மாட்டேன்னு நினைச்சேளா, அது இருக்கார் பாருங்கோ கோவில்ல அர்ச்சகர், அவர் தான் எங்க அப்பா, நீங்க அவர்கிட்ட போய் ரூபா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். இவர் என்ன, நான் அதுக்கு என்னப்பா நான் வாங்கிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புறார். பார்த்தா பொம்பளைங்க கூட்டம். இந்த குழந்தை வளை போட்டுண்டா அவ்வளவுதான், கூட்டமான கூட்டம். எங்களுக்கு போடுங்க நாயுடு, எங்களுக்கு போடுங்க நாயுடு, எங்களுக்கு போடுங்க நாயுடுனாக்கா அத்தனை வளையலும் வித்து போய் அவ்வளவு ரூபாவும் வந்துருச்சு. இவர் எடுத்துக்கிட்டு போய் அதை அந்த மேல் துண்டுல போட்டு அந்த உண்டியில போடுறதுக்காக போறாரு. போயிட்டு அந்த அர்ச்சகர்கிட்ட, ஐயா உங்க பொண்ணு வந்து வளையல் போட்டுக்கிட்டா அது அப்படியே வித்து போச்சு எல்லாம் அப்படின்ன போது, என் பொண்ணா, எனக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆறுதியா, எனக்கு குழந்தையே கிடையாது, இவதான் எனக்கு அம்மா, இவதான் எனக்கு பாட்டி, இவதான் என் குழந்தை, இவதான் எல்லான்னு மாரியம்மனை கையை காட்டுறார். அப்பதான் அவருக்கு புரிஞ்சுதான் வந்தது வேற யாரும் இல்லை, அந்த சமயபுரத்தாலே வந்து குழந்தையா வந்து கை நிறைய வளை போட்டுண்டான்னுட்டு. இந்த கதையெல்லாம் கேட்கிற போதுதான் சுவாமி எங்கேயோ வராதுன்னு நம்ம நினைக்கவே முடியாது. கோவில்ல இருக்கிற தெய்வம் மனுஷ ரூபத்தில் நமக்கு எங்கேயோ நடமாடி நம்மளை வழி நடத்துங்கிறதுக்கு இந்த சமயபுரத்தாள் கதைய என்னுடைய பாட்டி எனக்கு சொன்ன பொழுது அது அப்போலேருந்து அந்த கண்ணாடி வளை, நாயுடு, அம்மன் போட்டுண்டது இதெல்லாம் மனசுல பதிஞ்சுது. அதனாலதான் எப்போதுமே வளையல் மேல ஆசைன்னா அம்பாள் போட்டுண்டாளே, ஆடி மாசத்துல ஏதோ இப்படி கட்டுக்கட்டா வளையும் எல்லா இடத்துலயும் அப்படியே கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா இது அப்படியே தோரணம் கட்டுவாங்க, வரவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்கிற போது இந்த கண்ணாடி வளை ஒரு தனி அழகு. மாரியம்மனோட சேர்ந்த இந்த கண்ணாடி வளை கதையை சொன்னேன்ல. புன்னைநல்லூர் மாரியம்மனை பத்தி கூட ஒரு கதை இருக்கே. இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் நீங்க போயிருப்பீங்க. இப்ப இருக்கிற உருவம் வந்து சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படிங்கிறவரால உருவாக்கப்பட்ட, அவர் வந்து தேவி உபாசகர். அங்க ஒரு ஸ்ரீ சக்கரம் வச்சு அவளை நிறுவி வச்சிருக்கிறார். ஆனா முதல்ல அவ எப்படி இருந்தான்னாக்கா, மராட்டிய மன்னர் துளஜா மகாராஜா அந்த தஞ்சாவூர் பக்கமா போகும்போது அங்க ஒரு இடத்துல தங்கிட்டு இன்னொரு ஊருக்கு போனாராம். அந்த ராத்திரி அவர் தூங்கின பொழுது அவருடைய கனவுல, நான் மாரியம்மன் இங்கே ஒரு வெள்ளையான எறும்பு புற்றில் இருக்கிறேன், என்னை பூஜித்தால் உன்னை என்றென்றும் காப்பேன் அப்படின்னு அவரோட கனவுல. இதுதான் எனக்கு ரொம்ப இந்த கதையில சொல்ற போது ஒரு ஆனந்தம் என்னன்னு கேட்டா, யாரோ கனவு கண்டு ராஜா கிட்ட வந்து சொன்னா கூட அவர் நம்பணுங்கிறது இல்லை, நீங்க சும்மா சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கல. ராஜாவுடைய கனவுலயே வந்து நான் நீ மராட்டிய மன்னனேன்னு கூப்பிட்டு, நான் தான் இங்க இருக்கிற மாரியம்மன், தஞ்சைக்கு மாரியம்மன், புன்னை நல்லூர் அப்படிங்கிற ஊர்ல நான் இங்க வந்து எறும்பு புத்து, வெள்ளை எறும்பு புற்றுல இருக்கிறேன் அப்படி வந்து என்னை நீ ஆராதிச்சா உனக்கு என்னன்னைக்கும் உனக்கு நான் வெற்றி தருவேன், காப்பாற்றுவேன் சொன்னதுனால அவர் அடுத்த நாளைக்கே பரிவாரங்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் பார்த்தா அதே இடத்துல ஒரு வெள்ளையில ஒரு புற்று இருந்தது. அப்ப சதாசிவ பிரம்மேந்திரர்கிட்ட சொல்லி எனக்கு இந்த கோவிலை எப்படி நிறுவுவது, அவ கோவில் கட்ட சொன்னாளே அப்படின்னு சொன்னதுனால அவர் சொன்னாராம், நான் ஒரு அற்புதமான ஒரு திருவுருவத்தை நிறுவி தருகிறேன் சொல்லிட்டு அங்க ஸ்ரீ சக்கரம் வச்சு மகா, அதாவது சக்தினா அந்த சக்தி அத்தனையும் அந்த ஸ்ரீ சக்கரத்துல அடங்கி இருக்கு. ஆகையினால அந்த சமயபுரத்தாலும் சரி, இந்த மாரியம்மனும் சரி, தஞ்சாவூர் அந்த புன்னைநல்லூர் மாரியம்மனும் சரி, பலருக்கு குலதெய்வமாக இருந்து இன்றளவும் காப்பாற்றி கொண்டிருக்கிறாள். இதுவும் வந்து சில பேருக்கு எங்களுக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியாது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் நீங்க அந்த பக்கத்துல இருந்தீங்களா, பக்கத்துல ஏதாவது ஒரு ஊர்ல இருந்தீங்களாங்கிறத கேட்டா இந்த மாரியம்மனே பல பேருக்கு குலதெய்வமா இருந்து இன்றளவும் வழி நடத்தி வருகிறாள். இப்ப இந்த மாரியம்மன் அந்த மாரியம்மன் நான் சொல்ற பொழுது திருவாரூர் சக்தி மாரியம்மன், அவ பேர் சீதளா தேவின்னு பேரு. சீதளம் அப்படின்னா குளிர்ச்சி, அந்த குளிர்ச்சியை வழங்கக்கூடியவள் இந்த சீதளாதேவி. அங்க இந்த ஆடி மாசத்துல ஏற்கனவே சொன்ன இந்த வேப்பலைக்கு என்ன மகிமைனாக்கா கிருமிகளை அண்ட விடாதுன்னுட்டு. அந்த ஊர் கோவில்ல இன்னைக்கு பெரிய பெரிய விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பேருண்மை அங்க இருக்கு. என்னன்னு கேட்டா, அந்த கோவில் வேம்படியில் அவள் இருக்கா. அந்த சீதளாதேவி வேப்ப மரத்து அடியில் இருக்கிறாள். அந்த வேப்ப இலை இப்ப இந்த இலையெல்லாம் எடுத்து நான் இப்ப கடிச்சு சாப்பிட்டு பார்த்தேன்னா கசக்கும். இதே வேப்பம் கொழுந்து கொஞ்சம் துவக்கும். ஆனா அந்த சீதளாதேவி கோவில் திருவாரூர் சக்தி பீடம் இருக்கே, அங்க இருக்கிற அந்த வேப்ப மரத்து இலை எப்ப எடுத்து சாப்பிட்டாலும் இனிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். எந்த விஞ்ஞானியாலையும் அது எதனால அப்படிங்கிறத இன்றளவும் கண்டுபிடிக்க முடியல. திருவாரூர் பக்கம் போனீங்கன்னா அந்த சீதளாதேவி அம்மனை போய் பார்த்துட்டு நீங்க அந்த வேப்பலையும் பிரசாதமா எடுத்து நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் நான் சொன்னது நிஜம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு முறை பார்வதி சிவன் கிட்ட கேட்டாளாம், எல்லா மாதங்களிலும் எனக்கு உகந்த மாதம் எது அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னாராம், உனக்கு உகந்த மாதம் இந்த ஆஷாட மாதம். ஆஷாட மாதம்ங்கிறதா இந்த ஆடி மாதம். ஆண்டாளுக்கு பூரம், அவள் பிறந்த ஆண்டாள் திரு ஆடி பூரம் வருது இல்லையா, திரு ஆடி பூரத்து ஜெகத் துதித்தாள் வாழியேன்னு அன்னைக்கு அவளுக்கு ஆடி வெள்ளிக்கிழமையில எல்லா வாரங்களிலும் அல்லது ஒரு குறிப்பிட்ட வாரத்துல மாவிளக்கு போடுறதுன்னு ஒரு வழக்கம் வச்சிருக்கிறாங்க அம்மனுக்கு. அதே அரிசி மாவு, வெல்லம், நெய், இளநீர் எல்லாத்தையும் விட்டு பிசைஞ்சு அதுலேயே விளக்கு ஏத்தி அது மலை ஏறுற வரைக்கும் இருந்துட்டு அதையும் செய்வாங்க. முக்காவாசி கிராமத்து பக்கத்துல ஏன் அப்படின்னு கேட்டாக்க, அந்த காலத்துலலாம் கொத்து கொத்தா மக்கள் மடிவார்களாம். அதாவது கொள்ளை நோயின்னு சொல்லுவாங்க. ஒரு காலரான்னு ஒண்ணு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் போயிடுவாங்க. ஏதோ ஒரு 4-5 பேர் பொழைச்சு வேற கிராமத்துக்கு போயிடுவாங்க. அப்புறமா ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வந்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் ஆயிருக்கு. அந்த நேரத்துல இது நம்ம மாரியம்மனை சரியா கும்பிட்டோம்னாக்கா இந்த நோய் வராதுப்பா அப்படின்னுட்டு இதுலயே பிடாரி அம்மன்லாம் கும்பிடுவாங்க. பிடாரி அம்மன்னாக்க இப்ப வார்த்தைக்கு எப்படி சொல்லுவாங்கன்னு, பிடாரி ஆட்டமா கத்துறா அப்படிம்பாங்க. பிடாரின்னா பீடா ஹாரி, பீடைனாக்கா நம்மை பிடிக்க வர துன்பங்கள், ஹாரி அப்படின்னாக்கா அதை நீக்குபவள்னு அர்த்தம். அவ என்ன ஆகுமா, ஒரு ஊர்ல கொள்ள நோய் இருக்கும், இந்த ஊருக்காரங்க பயந்துகிட்டு இருப்பாங்க. ஐயோ கடவுளே, இந்த அடுத்த ஊர்ல ஒரு 4 பேர் போயிட்டாங்களாம், இந்த ஊருக்கு வந்துருமோ அப்படின்னு பெரியவங்க பயந்து சாமி கும்பிடுற பொழுது எங்க இருந்தோ ஒரு சுழல் காற்று வருமா. அந்த சுழல் காற்று எப்படி சத்தம் போட்டுட்டு வரும்னா, ஹோன்னு சத்தம் போட்டு இப்படி சுத்தி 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 வந்து அப்படியே அந்த ஊரை தாண்டி போகுமா. அப்ப அதுதான் பிடாரி அம்மன் ஆத்தா. எல்லாரும் கன்னத்துல போட்டுப்பாங்க. பிடாரி அம்மன் தான் ஹோன்னு கத்திக்கிட்டு அந்த கிருமிகள் எல்லாத்தையும் தன்னுடைய சுழல்குள்ள எடுத்து அவ எடுத்துட்டு போயிடுவா. அப்ப இந்த ஊர் காப்பாற்றப்படும். அப்ப இதெல்லாம் நடக்குமா அப்படின்னாக்கா, இப்ப இதே வந்து அமெரிக்கால இந்த மாதிரி சுழல் காற்று வருது, அதுக்கு டார்னடோன்னு பேர்னு சொன்னா நம்புறோம். ஆனா நம்ம ஊர்ல பிடாரி அம்மன் அப்படியே சுழல் காற்றா வந்து இந்த கிருமிகள் எல்லாம் எடுத்துன்னு போயிடுறா, அழிச்சிடுறா அப்படின்னாக்க நம்ம நம்ப மறுக்கிறோம். ஏன்னு கேட்டா அது உண்மைன்னா இதுக்கு அதை விட உண்மை இல்லையா? அப்ப பார்வதி கிட்ட சிவன் சொன்னாராம், அந்த மாதத்தில் பூச்சொரிதல், சுவாமிக்கு உனக்கு பூச்சொரிவாங்க, சேடல் உற்சவம் நடக்கும், பூக்குழி இறங்குவாங்க. பூக்குழின்னு பேரு தான் பூக்குழி, ஆனா அது தணல். அந்த தணலில் சுத்தபத்தமாக இருந்து விரதம் இருந்து அந்த இதெல்லாம் வேண்டுதல், தாயே நான் உனக்கு இதை பண்றேன். நாக்குல அலகு குத்திக்கிறதுன்னு சொல்றோம். அலகு குத்தின்றாக்க அவங்க அதிக ஆகாரமே சாப்பிட முடியாது, தண்ணியா தான் குடிச்சு சாப்பிடணும், ஒரு மோர் அப்படிதான் சாப்பிட முடியும். ஏன்னு கேட்டா நான் என் உடலை வருத்தி கொண்டு உனக்கு நான் செய்யறேன், நீ எனக்கு இது செய். இது வந்து நான் ஒண்ணு அம்மா நான் உனக்கு அது பண்றேம்மா, நீ எனக்கு அதை குடுமா நம்ம குழந்தைங்கள் கேட்கறது இல்லையா? அது போலதான் அந்த நாக்குல அலகு குத்திக்கிறதோ இல்ல அந்த ஒரு விரதம் இருக்கிறதோ, மாவிளக்கு ஏத்துறதோ, பூக்குழி இறங்குறதோ, சேடல் உற்சவம்லாம் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் இந்த ஊர்ல ஐயனார், மாரியம்மன், எல்லையம்மன், இப்படி இந்த காவல் தெய்வங்கள் இருக்கிறதுனாலதான் அந்தந்த கிராமங்கள் காப்பாற்றப்பட்டது. இப்ப கிராமத்துல நடுவுல ஒரு சிவன் கோவில் இருக்கும், ஒரு விஷ்ணு கோயில் இருக்கும். அதை சுற்றி மக்கள் இருப்பாங்க. அங்க ஒரு தெப்பக்குளம் இருக்கும். இந்த கோயிலுக்கும் தெப்பக்குளம், அந்த கோயிலுக்கும் தெப்பக்குளம். ஆனா அதை சுத்தி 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 வந்துட்டு ஊர் எல்லைன்னு ஒண்ணு வரும் இல்லையா? இந்த ஊர் எல்லையிலேருந்து அடுத்த ஊர் அப்படிங்கிற போது அங்கதான் இந்த எல்லை தெய்வங்கள் இருக்கும், காவல் தெய்வங்களா, அவங்கள மீறி வர முடியாது. இப்ப ஆடி மாசத்துல அப்பெல்லாம் சொல்லுவாங்க, ஆத்தாடி அங்க ஆடி மாத்துக்கு அவங்க வந்து காப்பு கட்டிவிட்டாங்க, அப்ப நீ அங்க போனேன்னா திருப்பி வரக்கூடாது அப்படிம்பாங்க. எப்படின்னு கேட்டா, இப்ப நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன், காப்பு கட்டிட்டாங்கன்னா நான் அந்த திருவிழா முடியிற வரைக்கும் நான் இந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகக்கூடாது. அது ஏன் அப்படி வச்சாங்கன்னா, இங்க பாதுகாப்பா இருந்துட்டு வெளியில பாதுகாப்பு இல்லாத மத்த கிராமத்துக்கு போனா அங்க நோய் வரும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருந்து உடம்ப அந்த கூழெல்லாம் குடிச்சு, கூழ் மட்டும் இல்ல கஞ்சி வாக்குறதுன்னு சொல்லுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அந்த கொள்ளை நோயெல்லாம் வந்ததுன்னா பஞ்ச காலத்துல ஒருத்தருக்கும் ஒன்றும் சாப்பாடு இருக்காது. அதுக்காகத்தான் நிறைய கூழ் வச்சு யார் போனாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க. ஏன்னா கூழ் மட்டும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அது அம்பாளுடைய பிரசாதம் அப்படின்னுட்டு கூழ் வார்த்தல், கஞ்சி வார்த்தல், அந்த மக்களுக்கு இந்த பூச்சொரிதல்ங்கிறதெல்லாம் கண்ணால பார்க்கணும். ஏன்னா இந்த நேரத்துல நிறைய பூ பூக்கும். அம்பாளுக்கு எது குளிர்ச்சியோ பூவை போடுறதும் பன்னீர் அபிஷேகம் பண்றதும் இதெல்லாம் நம்ம நாட்டுல பரம்பரையா வந்த ஒரு ஒரு வழிபாடும் விட்டுடக்கூடாது. இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு. இப்ப நம்மளை விட வெளிநாட்டுல இன்னும் நிறையவே இருக்கு. நம்ம நாட்டுல ஏன் செய்யறோம், முட்டாள்தனம், இது மூட நம்பிக்கை அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மாத்தணுங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளவும் ஏன் செஞ்சாங்கன்னு சொல்றோம். ஆரோக்கியமா தானே அன்னைக்கெல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு நாம விட்டுட்டோம், அதனால கொஞ்சம் கஷ்டப்படுறோம். திருப்பி பிடிச்சோம்னாக்கா நம்ம நல்லா ஆயிடுவோம் இல்லைங்களா?